மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
திரள்வோம் திரள்வோம் திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இன.
அனைவருக்கும் வணக்கம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சிவா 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 சிவான்னு சிவனை சொன்ன சாப்பாடுன்னது போக இப்போ வந்து சமீப காலமாக ஒரு 10-15 ஆண்டுகளாக சீமான் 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 சீமான், எங்கும் சீமான் எதிலும் சீமான், இதை சொன்னால் தான் அவங்க வீட்டு சாமானில் சாப்பாடு அப்படின்ற நிலைமைக்கு இந்த தமிழக அரசியல் அப்படி ஒரு புரட்டு புரட்டி போட்டு கொண்டாந்துருக்கிறது நம்ம அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான். அதனால தாங்க இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் ஒன்று பார்த்தேன். இந்த வலைப்பேச்சு பிஸ்மி அப்படின்னு சொல்லிட்டு ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லி வந்து உட்காந்து பேசுகிறாரு. அவர் வாயை திறந்ததுலேருந்து முழுமையாக முடிக்கிற வரைக்கும் சீமான் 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 மேலே எந்த அளவுக்கு அண்ணன் மீது ஒரு வன்மத்தை வந்து கக்கணுமோ அந்த அளவுக்கு கக்குறாங்க. அது எதுக்காக அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவர்களோட பிழைப்பெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்பட்டுடும். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வருது, அதிகாரத்துக்கு வருதுன்னா இவர்கள் வந்து நடிகைகளின் அங்கத்தை வந்து அட்டப்படத்தில் போட்டு அதை வந்து விமர்சித்து கேட்டால் நான் வந்து திரை விமர்சகருங்கிற பேரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியாது. அதுக்காக தான் என்ன செய்கிறாங்க, இங்கே வந்து திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் ஐயா கருணாநிதியின் மகனுக்கும் இருந்த அந்த மு க ஸ்டாலின் ஐயா மு க ஸ்டாலினுக்கு இருந்த அந்த ஒரு அந்த நேரடிய போட்டியை அப்படியே மாற்றுறாங்க. மாற்றி எப்படி கொண்டாடுறாங்க, விஜய்க்கும் சீமானுக்கும் தான் இங்கே வந்து போட்டி, Tvk க்கு எந்த அளவுக்கு வந்து ஓட்டு இருக்குது, இங்கே Ntk க்கு எந்த அளவு ஓட்டு இருக்குது அப்போல்லாம் கொண்டு வந்து காட்டுறதோட காரணம் என்னென்னா, இங்கே வந்து பார்க்குறான், இது வந்து ஒவ்வொரு நாளும் எங்கெங்கே இருக்கிறவனோ வேலை செய்கிறான், உலகம் முழுவதும் உள்ளவன் வேலை செய்கிறான் நாம் தமிழர் கட்சிக்கு. அப்படிங்கும்போது நம்ம வந்து இங்கே நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துருச்சுன்னா ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்துட்டதுக்கு அப்புறமே அவங்க வந்து எதை பற்றியுமே கவலைப்படாமல் சாதி எதிர்ப்பா, ஆமாண்டா சாதிக்கு வந்து இந்தந்த சாதிக்கு இதுதான்டா இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பேசுகிறதா இருக்கட்டும், எந்த மதத்துக்குள்ளேயும் போய் அங்கே நின்றுடாமல் அதே சமயத்தில் அந்தந்த மதத்தை வந்து மதித்து பேசுகிறதா இருக்கட்டும், மண் வளத்தை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், மலை வளத்தை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், ஆணித்தரமாக வந்து கருத்துக்களை எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், இதுக்கு எதுக்குமே அவங்களால பதிலே சொல்ல முடியல. எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் வந்து வென்று வந்துடுறாங்க நம்ம தம்பிங்க நம்ம அண்ணனுங்கிறதுனால இவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாமல் என்ன செய்கிறாங்க, எப்படியாவது வந்து இதில் வந்து விஜயையும் இங்கே சீமானும் அப்படி ஒப்பிட்டு காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. வந்து தான் இந்த வலைப்பேச்சு பிஸ்மிங்கிற ஆள்லாம் இன்றைக்கி வந்து அந்த ஆள் பேசுகிறாரு, சாட்டை துரைமுருகனை பற்றி பேசுகிறாரு, சாக்கடை முருகன் என்னென்னமோ வந்து பேசுகிறாரு. ஏன்னா இவரோட புத்தி இதுக்கு முன்னாடி இவர் பார்த்த வேலை, அதனால அவர் அப்படி தான் பேசுவார். இப்போ நான் ஊடகவியலாளருங்க, இப்போ நம்ம கட்சியில் இருக்கிறவன் பல தம்பி வந்து ஊடகவியலாளராகவே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எடுத்து போகிற செயலும் சரி, ஒரு நல்ல ஊடகவியலாளர் எடுத்து போகிற செயலும் சரி, அதில் வந்து ஒரு மாறுதல் உண்டு பண்ணும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும், அது வந்து ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் இந்த பிஸ்மி பேசுகிறாரு, அவரோட அந்த பேட்டியில் வந்து முழுசாக நம்ம வந்து பார்த்தோம்னாலே அந்த எதிர்த்தாப்புல எடுத்து அந்த தம்பி ஒருத்தர் எடுக்கிறாரு, அவர் வந்து ஊடகவியலாளருங்கிறாரு. திருச்சியில் வந்து கல்குவாரி, கரூர் கல்குவாரி பிரச்சனை, திருச்சி எம்பி அப்படிங்கிறாரு. எம்பியா எம்எல்ஏவா அதே தெரியல அந்த பையனுக்கு. இவர் இங்கே பேசுகிறவர் இங்கே சீமான் வந்து ஒரு நிரந்தரமாக ஒரு கருத்தியிலே வச்சுருக்க மாட்டாப்புல. அங்கேருந்து குடிக்காரனு கூட மொதல் நாள் ஒரு பேச்சு, மறுநாளுக்கு ஒரு பேச்சு. ஆனால் வந்து சீமான்லாம் அப்படி நிலையெல்லாம் இருக்க மாட்டாப்புல. ஆமாம், இப்போ நாங்கள் தான் வந்து நாளுக்கு நாள் வந்து எந்த கட்சி காசு கொடுக்குதோ அந்த கட்சிக்கு ஒரு பேச்சு, எந்த படத்துக்காரன் டிஸ்ட்ரிபியூட்டர் காசு கொடுக்குறானோ அவனுக்கு ஒரு பேச்சு, நாங்கள் தான் பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ இதை வந்து பார்க்கும்போது ஒரு புள்ளி வைக்கிறானுங்க. புள்ளி வச்சு என்ன செய்கிறானுங்க, நம்ம பிள்ளைகளை நேரடியாக வந்து திசை திருப்பணும், இங்கே வந்து விசிலுக்கும் நமக்கும் வந்து ஒரு போட்டியை உண்டு பண்ணணும் அப்படின்றப்ப நினைக்கிறானுங்க. அது வந்து நடக்குமா அப்படின்னு பார்த்தா இங்கே சீமானோட வளர்ப்பு வந்து என்றைக்குமே அந்த நேரத்தில் என்னென்ன செய்யணுமோ அதை வந்து சரியாக வந்து செய்வாங்க. அண்ணன் சீமான் கரெக்டாக வந்து சிக்னல் கொடுத்துருவார். எங்களுக்கு வந்து எந்த நேரத்தில் ஆடணும், எந்த நேரத்தில் பாடணும், எந்த நேரத்தில் பேசணும்னு தெரியாத ஒரு தலைமையிட்டிருந்து நாங்கள் வரல. அதனால் இவ்வளவு நாள் நீங்கள் அங்கே பேசுகிறீங்க, இது இப்போ தேர்தல் நெருங்கிடுச்சு. தேர்தல் நெருங்கும் போது மக்கள்கிட்ட நம்மள்கிட்ட தத்துவம் இருக்குது. தத்துவம் இல்லாதவங்க ஆடலாம், பாடலாம், எது வேணாலும் செய்யலாம். தத்துவம் இருக்குங்கும்போது அந்த தத்துவத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம்னு நம்ம வந்து ஒரு 10-15 பேர் குழுவை போட்டு நம்ம இனிமேல் வந்து இதெல்லாம் செய்கிறோம் அதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம குழுவை போகிறதில்ல. 2010 நம்ம வந்து கட்சி ஆரம்பித்து அதுலேருந்து படிப்படிப்படியாக வந்து தேர்தல் நிற்க ஆரம்பித்ததுக்கப்புறம் 2016லேயே நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி செயற்பாட்டு வரைவுன்னு நம்ம ஒன்று கொடுத்துட்டோம். அதுதான் வந்து மக்களுக்கு செய்ய போகிறோம். அது வந்து யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, இப்போ நாங்களே இருக்கிறோம் ஆட்சியில். அங்கே வந்து எப்படின்னா நாங்கள்னால் எங்கள் பிள்ளைகள் எங்கள் தம்பிகள் இருக்கிறானுங்க, அவங்க இந்த புத்தகம் வந்து வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஆட்சி நடத்திடலாம். அந்தளவுக்கு வந்து எது இதெல்லாம் எப்படிலாம் இருக்கணுமோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ சமீபத்தோட நம்ம பார்த்தோம், நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் இங்கே வந்து ஒரு காவலர்களுக்கு கேமரா கொடுத்துருவோம் அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம். அது வந்து இப்போ செயல்பாட்டுக்கு வருது அப்படின்னு வந்து நேற்று ஒரு செய்தியில் நான் பார்த்தேன். அப்போ நமக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இவங்க வந்து ஒவ்வொரு சமயமும் நாம் தமிழர் கட்சி வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ ஒரு முனைப்பாக இவங்க வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் மீறி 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 தான் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் மக்களுக்காக நின்றுக்கிட்டு இருக்குது. என்னத்தை நாங்கள் வந்து மாற்றி பேசணும்? அண்ணன் சீமான் வந்து அன்னைக்கு சொன்னார், யாரோடையும் தேசிய கட்சிகள் திராவிட கட்சிகளோட கூட்டணி கிடையவே கிடையாது அப்படின்னாரு. அதில் நாங்கள் வந்து மாற்றிருக்கிறோமா? மாற்றலை. என்றைக்கும் வந்து மக்களோட மக்களாக தான் நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லி சொன்னதோடு மட்டும் இல்லை, புயலில் நின்று இருக்கோம், மழையில் நின்று இருக்கோம், கஜா புயலில் நின்று இருந்திருக்கிறோம், சல்லிக்கட்டு போராட்டத்தில் நின்று இருந்திருக்கிறோம், காவேரி நீர் பிரச்சனைக்கு நின்றுட்டு இருந்திருக்கிறோம். முழுமை நின்றுட்டு இருக்கிறோன்னா எங்கேயோ போய் நின்றுட்டு அப்படி நிற்கிறது இல்லை. என் மேலே மேற்கொண்டு வழக்கு, என் கட்சிக்காரர் என் பிள்ளைகள் மேலே மேற்கொண்டு வழக்கு, இங்கே மொழி பிரச்சனையாக முழுமையாக இறங்கி நின்று இருந்திருக்கிறோம். அதை பற்றி எதை கேட்டிங்கனாலும் எங்களால் ஒவ்வொருத்தனாலையும் தனியாக தனியாக பேச முடியும். அப்போ இந்த உலகத் தமிழர்கள் ஒட்டு மொத்தமாக நின்று பார்க்குறான்ல, அவன் அந்த குழப்பத்துக்கு உண்டான வேலையை தான் இவங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பேசுன பிஸ்மி மேற்கொண்டு நான் கேட்குறேங்க, பிஸ்மியாக இருக்கலாம், இல்லை பல ஊடகவியலாளருங்கிற பேரில் வந்து அப்படியே சும்மா அப்போலேருந்து கவர் வாங்கிய பழக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு வந்து வேறு எதுவுமே தெரியாது. பேக்கேஜ் சிஸ்டம் தான், கவர் வாங்குவாங்க, பேசுவாங்க. இங்கே ஊடகவியலாளர் அப்படின்னா அந்த படத்தை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பேசி, இப்போ வந்து இந்த படத்துலங்க அவங்க வந்து இது இப்படி நடிச்சிருந்தாங்க, இவங்க வந்து இப்படி நடிச்சிருந்தாங்க, விமர்சனம். அந்த விமர்சனத்தினால எந்தவித பிரயோஜனமும் யாருக்கும் கிடைக்க போகிறதில்ல. பணம் நல்லா கொடுத்தா ஒரு விமர்சனம், பணம் நல்லா கொடுக்கலன்னா ஒரு விமர்சனம், அவ்வளோதான். இந்த வலைப்பேச்சு பிஸ்மிக்கெல்லாம் அவ்வளோதான். தவிர அவரோட இதில் வந்து அவர் வீட்டு பக்கத்தில் இருக்க சாக்கடை எப்படி இருக்குது, அவர் பக்கத்தில் இருக்க கக்கூசு எப்படி இருக்குது, அங்கே இருக்கிற சாலை எப்படி இருக்குது, சென்னையில் எப்படி சாலை போட்டிருக்கிறாங்க, எதுவும் பேச மாட்டாங்க. இங்கே வந்து பீகாரில் உள்ள அந்த குடும்பத்தையே வந்து ஒருத்தன் வந்து கொன்னுடுறான், அதை பற்றி பேசுங்க அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா பேசுவாங்க. ஆனால் வந்து காரணத்தை வந்து கரெக்டாக சொல்ல மாட்டாங்க. ஏன் அதை சொல்ல மாட்டாங்க? இன்றைக்கி மேற்கொண்டு வந்து சொல்கிறாங்களே, காவல்துறை அப்படி போயிடுச்சு, அந்த ஊடக நிறுவனம் வந்து இன்றைக்கி இப்படி ஆயிடுச்சு, அதனால் போய் அதெல்லாம் பேசலை. காவல்துறை வந்து ஒருத்தர் கட்டுப்பாட்டில் வச்சுருப்பார்ல, காவல்துறை மினிஸ்டர் ஒருத்தர் இருப்பார்ல, அவரை பற்றி பேரை சொல்ல வேண்டியதானே? நீ தான் ரொம்ப தைரியமான ஆள் ஆகிடுச்சு, சீமான் வந்து இந்த அளவு பேசுறியே, பேச வேண்டியதானே? அதில் பேச மாட்டேன். ஏன்னா அங்கே மட்டும் போனால் சைலண்ட் மோடு. இங்கே சீமான் மட்டும் என்ன, இங்கே சிவன் கோயில் மாடா வரவன் போகிறவங்களாம் பேசிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா. நீ என்ன தான் திசை திருப்பணும் அப்படின்னு நீ பார்த்தாலும் நீ உங்களை திருத்தவே முடியாதுங்கிற எண்ணத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். அதனால் நாங்களே வந்து நமக்கு நாமே ஊடகங்கிற இடத்துல நாங்கள் வந்து வளர்ந்து வந்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வலைப்பேச்சாக இருக்கலாம், இல்லை வாயை வந்து விலைக்கு விற்கிறவங்களா இருக்கலாம், வாடகைக்கு வைக்கிறவங்களா இருக்கலாம், சீமானையும் சீமானின் கட்சியையும் naam tamilar கட்சி பிள்ளைகளையும் சீண்டவும் கூடாது, சீண்டவும் முடியாது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பாருங்கள். இவங்க என்ன தான் குழப்பம் குழப்பிட்டு இருந்தாலும் நமக்கும் விஜய்க்கும் இப்பயும் சொல்கிறேன், போட்டியே கிடையாது. எந்த வகையிலையும் போட்டி கிடையாது. என்னத்தில் நம்மள்கிட்ட இருக்க தத்துவம் தான் அவர்கிட்ட இருக்கா? இல்லை. அவங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது. உண்மையிலே அந்த கட்சியில் உள்ள அந்த ரசிகர் மன்றத்தில் உள்ள பையனுங்க நல்ல பையனுங்க. ஆனால் சொல்லுவாங்கல்ல, என்னமோ வந்து வேண்டா வெறுப்புக்கு பிள்ளை பற்று காண்டாம இருக்கணும்னு பேர் வச்சாங்கிற மாதிரி கட்சி ஆரம்பிச்சாச்சு, என்ன செய்யணும்னு தெரியல. இந்த வாட்டி நான் இங்கே உட்காந்து நான் இப்போ சொல்கிறேனே, நீங்கள் பாருங்கள், தேர்தல் சமயத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உண்டாகும். அந்த நெருக்கடி உண்டாகும் போதும் அவர்களை காப்பாற்றுற வேலையில் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் நாங்களும் தான் இருப்போம். இப்போ ஜனநாயகன் படத்துக்கு இப்படி தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து ஏற்கனவே சொன்னார். அந்த தம்பியோட கடைசி படம் வரட்டும், பார்த்துக்குவோம், அதை எப்படி வெளியில் விட்றாங்கன்னு அப்படின்னு அவர் சொன்னதான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. நாங்கள் தீர்க்கதரிசி மாதிரி நாங்கள் ஒவ்வொன்றையும் அடிப்பட்டவர்கள், பட்டு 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 வளர்ந்தவர்கள், எங்களுக்கு தெரியும் என்னென்ன வேலை பார்ப்பாங்க. இங்கே வந்து எங்களுக்கு வந்து ஒரு சின்னத்தை ஒன்று கொடுத்துட்டா அதுக்கப்புறம் அந்த விவசாய சின்னமே இல்லாமல் இப்படி பண்ணுவாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்துருக்குறோம். இது இந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்பயும் சொல்கிறோம், உங்களுக்கு ஆதரவாக அரவணைப்பாக நாங்கள் நிற்போம். இது வந்து பயத்தில் இல்லை, உங்கள் மேலே வச்சுருக்க பாசத்தில் அப்படிங்கிறத இந்த சமயம்னாச்சும் புரிஞ்சுக்கங்க. கண்டவன் வருவான் போவான், நீங்கள் கஷ்டப்பட்டு நின்னவங்க நாங்கள். உடனே அண்ணன் வந்து சீமான் வந்து பயந்துட்டாராம். யார் இந்த இது பேசுது, வலைப்பேச்சு பிஸ்மி பேசுது, சீமான் பயந்துட்டார், இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் ரொம்ப வந்து பயமுறுத்திட்டாங்க. ஏங்க அவங்களே பாவம், அவங்களே இழுத்து ஏன் விட்றீங்க? உங்களுக்கு ஏதாவது ஒரு நேரடி கருத்து இருக்குதா? நீங்கள் ஊடகவியலாளரா? அதுக்கு வந்து நேரடியாக கருத்து இருந்துச்சுன்னா இதில் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த இதெல்லாம் இன்றைக்கி வந்து 311க்காக இந்த மக்கள் போராடுறாங்க, அதுக்கு திமுக இதெல்லாம் செய்யவே இல்லை, அண்ணா திமுகவில் இந்த பிரச்சனை இருந்தது, உட்காருங்க, நீங்கள் கூப்பிடுங்க, நான் வரேன், உட்காந்து நம்ம பேசுவோம், உங்களோட வலைவலியில் நம்ம பேசுவோம். இல்லை அப்படின்னா அப்படியே பேசாமல் போயிடணும். பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உண்மையிலேயே இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நிற்கிறது வந்து நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகள் தான். பார்க்குற தம்பிகளும் இதை வந்து நல்லா உணர்ந்து நில்லுங்க. நமக்கு vijay எந்த வகையிலையும் போட்டி கிடையாது. நமக்கு திமுக நமக்கு போட்டி, காங்கிரஸ் நமக்கு போட்டி, Bjp நமக்கு போட்டி. ஏன்னா நம்ம இனம் அழிக்கப்பட்ட போது இருந்தது அவங்க தான். அண்ணா திமுக கூட நமக்கு வந்து போட்டி தான். ஆனால் அந்த அம்மையார் வந்து கடைசியில் ஒரு வார்த்தையை சொன்னதுனால அந்த சமயத்தில் அவங்கள்ட்ட கொஞ்சம் நம்ம வந்து போகிறோமே தவிர வேறு எதுவும் கிடையாது. இதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம தெளிவான ஸ்டேட்மெண்ட்டு தான். நமக்கான போட்டி வந்து திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் மட்டும்தான் போட்டி தவிர இங்கே வந்து இவங்க இந்த வரவன் போகிறவன், ஆடுறவன் போகிறவன், பாட்டு பாடுறவன் இதெல்லாம் நமக்கு வந்து போட்டியே கிடையாது. உணர்ந்துக்கிட்டு மக்கள் வந்து விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. இன்னும் வந்து அதிகப்படியாக 90 நாள் தான் இருக்குது. விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. உங்கள் வயிற்று பிள்ளை சீமானை வெல்ல வைங்க. நாங்கள் தான் முதலமைச்சர் ஆகணும். அது புரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.